Veera serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்மணி நடந்த விஷயத்தை பற்றி சொல்ல அதை கேட்டுட்டு ராமச்சந்திரன் கார்த்திக்கிட்ட ஏன் இப்படி பேசின, கண்மணி யாரு, உன்னோட அண்ணி தானே, ஒரு அண்ணியா அவங்க உனக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்க, அதுக்கு கார்த்திக், அப்பா நீங்களே சொல்லுங்க, நான் எதுவும் தப்பா பேசல, பிஸ்னஸை பற்றி எதுவுமே தெரியாத ஒருத்தவங்க உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணா உங்களுக்கு கோவம் வருமா வராதா அப்படின்னு கேட்க, அதுக்கு ராமச்சந்திரன், கோவம் வராது, நாம தொழில் இருக்கோம், நிறைய பேர் நம்ம கிட்ட இந்த மாதிரி சொல்லதான் செய்வாங்க, அதெல்லாம் பொறுமையா கேட்கணும், அப்படி மட்டும் நான் கேட்கலன்னா இப்போ இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்க முடியாது, நீ பேசினது தப்பு தான் அப்படின்னு வந்து ராமச்சந்திரன் சொல்றாரு. இடையில வீரா வந்துட்டு கண்மணி கிட்ட வந்து சொல்றாங்க, இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஆனா கண்மணி நீ ஏன் மாமா கிட்ட சொல்லல அப்படின்னு கேட்க, உடனே ராகவன் வந்துட்டு, அதான் என்கிட்ட சொன்னான்ல, நான் வந்து கேட்குறேன், அப்பவும் அவன் நான் அப்படிதான் பேசுவேன் அப்படின்னு சொல்றான் அப்படின்னு ராகவன் வந்து பயங்கரமா கோவப்படுறாங்க. அப்போ வீரா வந்துட்டு, இருந்தாலும் நீங்க மாமா கிட்ட சொல்லிருக்கலாமே அப்படின்னு கேட்க, அதுக்கு ராகவன், இதே உன்னை இந்த மாதிரி அவன் பேசியிருந்தான் இதோ நிக்கிறானே மாறன், அதை பத்தி கேட்காம இருந்திருப்பானா, அவனுக்கு கோவம் வந்திருக்கும்ல அப்படின்னு கோவப்படுறாங்க. அதோட வீரா அமைதியாயிடுவாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்துட்டு கார்த்திக் மேல பயங்கரமா கோவப்படுறாங்க. என்ன இருந்தாலும் கார்த்திக் பண்ணதுதான் தப்பு, கார்த்திக் அப்படி வார்த்தையை விட்டுருக்க கூடாது. இங்க பாரு கார்த்தி, தொழில நாம நிறைய பேரை பார்க்குறோம், அவங்க எல்லாம் என்ன வேணாலும் பேசுவாங்க, அதெல்லாம் நாம கேட்டுக்கணும், எப்பவுமே அனுபவம் தான் ரொம்ப முக்கியம். நீ என்ன பண்ண, நான் அப்ராட்ல படிச்சிருக்கேன், எனக்கு பிஸ்னஸை பத்தி எல்லாமே தெரியும் அப்படின்னு சொன்னேன். கடையில வந்து கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு தொழிலை பற்றி கற்றுக்கிட்டு போய் பிஸ்னஸ் ஆரம்பின்னு சொன்னேன். நீ என்ன சொன்ன, எனக்கு படிப்பே போதும், நான் புக்கையே படிச்சுட்டேன், அதுவே எனக்கு போதும்னு சொல்லி பிஸ்னஸை ஆரம்பித்தேன். இப்போ லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்கிற, திரும்பவும் என்கிட்ட வந்து பணத்தை கேட்குற, பணத்தை கஷ்டப்பட்டு நான் சம்பாதிச்சிருக்கேன், நீ கஷ்டப்பட்டு இருந்தா தானே அதோட அருமை உனக்கு தெரியும், நீ வந்து கேட்கும் போதெல்லாம் நான் எடுத்து கொடுத்துட்டு இருக்கணுமா அப்படின்னு கோவப்படுறாங்க. நீ இதே விஷயத்த என்கிட்ட சொல்லியிருந்தாலும் நானும் கண்மணி சொன்னதை தான் சொல்லியிருப்பேன். அவங்களாவது ஆட்டோ டிரைவர் வீட்டில் பிறந்தவங்க, ஆனால் நான் பிளாட்ஃபார்மில் துணி வித்துட்டு இருந்தவன் அப்படின்னு வந்து பயங்கரமாக கார்த்திக் மேலே ரொம்ப கோவப்பட்டு வந்து பேசுகிறாங்க. என்ன இருந்தாலும் நீ பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கிட்ட சாரி கேட்க சொல்லி சொல்கிறாங்க. கார்த்திகும் வந்து கண்மணி கிட்ட சாரி வந்து கேட்டுருவாங்க. அதுக்கப்புறமா வீரா என்ன சொல்றாங்கன்னா, மாமா சும்மா பேசிட்டு இருக்க வேண்டாம், இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே ராமச்சந்திரன் என்ன சொல்றாருன்னா, சரி கொஞ்ச நாளைக்கு நீ நம்ம கடையில வந்து வேலை பாரு, முதல்ல தொழிலை கத்துக்கோ அப்படின்னு சொல்ல, அப்போ என்னோட பொட்டிக் அப்படின்னு கார்த்திக் கேட்க, அதுக்கு ராமச்சந்திரன், உன்னை ஒன்றும் பொட்டிக்கெல்லாம் மூட சொல்லி சொல்லலை, ஆனா நீ கடையில வந்து வேலை பாரு, அங்க தொழிலை கத்துக்கோ, அதுக்கப்புறமா நீ கொஞ்சம் கொஞ்சமா உன்னோட பொட்டிக்ல இருக்கிற இந்த பிரச்சனையெல்லாம் வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு வந்து ராமச்சந்திரன் வந்து சொல்றாரு. கார்த்திகை கடைக்கு வந்து வேலை செய்யுன்னு சொன்னதுமே வந்துட்டு கண்மணிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது.
கார்த்திக்கும் வந்து சரி நான் வந்து வேலை பார்க்குறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கார்த்திக் இதை பற்றி ரொம்ப யோசிச்சுட்டு இருக்க மாறனும் வந்து கார்த்திக்கிட்ட போய் வந்து பேசுகிறாங்க. நீ அதெல்லாம் எதுவும் ஃபீல் பண்ணாத, முதல்ல நீ மனுஷங்களை சம்பாதி, அனுபவம் வந்து அனுபவம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து மாறன் வந்து கார்த்திக் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. மறுநாள் வந்து கார்த்திக் வந்து கடைக்கு போகிறாரு. கடையில் வந்து ராமச்சந்திரன் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட் மொத்தமே வந்து இனிமேல் கார்த்திக் தான் பார்த்துக்க போகிறான் அப்படின்னு சொன்னதுமே கண்மணிக்கு ஒரு மாதிரி ஆகிடும். உடனே கண்மணி ராமச்சந்திரன் கிட்ட கேட்குறாங்க, என்ன மாமா இது, இவ்வளோ நாள் பர்ச்சேஸ் வந்து அவர் தானே பார்த்துட்டு இருந்தாரு, இப்போ நீங்கள் கார்த்திக்கிட்ட கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்க, அதுக்கு ராமச்சந்திரன், இங்கே பாருமா, பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட் வந்து கார்த்திக்கு சரியா இருக்கும்னு எனக்கு தோணுது, அவன் அதை பார்க்கறது தான் கரெக்டுன்னு எனக்கு தோணுது. ராகவன் வந்து சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துக்கிட்டோம், நீயும் ராகவனும் சேர்ந்து சேல்ஸை பார்த்துக்கோங்க, வீரா நீ அக்கௌண்ட்ஸும் மார்க்கெட்டிங்கும் பார்த்துக்கோமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்மணிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அதை சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமா வந்துட்டு கண்மணி தனியாக நின்றுட்டு இருப்பாங்க. ராகவன் போயிட்டு கண்மணி கிட்ட என்னாச்சு அப்படின்னு கேட்க, அப்போ கண்மணி வந்து சொல்கிறாங்க, என்னங்க இது, இவ்வளோ நாளும் நீங்கள் தானே பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தீங்க, இப்போ அதை வந்து உங்கள் தம்பி கிட்ட கொடுத்துட்டாரு உங்கள் அப்பா, அப்போ உங்களுக்கு என்னதாங்க பொறுப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல, இதில் என்ன இருக்குது கண்மணி, எனக்கு கொஞ்சம் வேலையும் கம்மியான மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க இவ்வளோ நாளும் நீங்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, ஆனால் நீங்கள் வந்து முதலாளி மாதிரி இருந்தீங்க, நீங்கள் சொல்கிறத எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க, இப்போ மொத்த பொறுப்பையும் எல்லாருக்கிட்டையும் பிரித்து கொடுத்துட்டாங்க, அப்போது இனிமேல் எந்த முடிவு எடுக்கணும்னாலும் நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டுது எல்லார்கிட்டையும் கேட்டு தான் முடிவு எடுக்கணும், தனிப்பட்ட முறையில் உங்களால் எந்த முடிவுமே எடுக்க முடியாது, அது எனக்கு ரொம்ப வருத்தம் தாங்க. அன்னைக்கு கூட உங்கள் தம்பி கேட்டப்போ நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கல்ல, நீங்கள் சொல்கிறத தான் எல்லாரும் கேட்கணும்னு சொன்னீங்கல்ல, எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க, ஆனால் இனிமே நீங்கள் அந்த மாதிரி பண்ணவே முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, நீங்கள் எல்லாரும் ஒன்றா இந்த கடையில் வந்து வேலை செய்யறது நல்லது தான், ஆனால் எனக்கு என்னவோ பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. ராகவன் அதை பற்றி ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா கண்மணி வந்து ராமச்சந்திரனுக்கு டிரைவராக சேர்த்து விட்டேன். அந்த ஆள் வந்துட்டு கடைக்குள்ளே வந்து கடையில் வேலை செய்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து வம்பு பண்ணுறாங்க. மொபைல் நம்பர் வந்து கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த மாறன் வந்துட்டு அவங்கள வந்து திட்டுறாங்க, எதுக்காக நீ இந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்க, யாரு நீ அப்படின்னு கேட்க, அப்போதான் அவங்க வந்து நான் உங்கள் அப்பாவோட டிரைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அப்பாவோட டிரைவரா, உனக்கு கடைக்குள்ள என்ன வேலை, கார் கிட்ட நிற்காம நீ எதுக்காக கடைக்குள்ள வந்த, கார் ஒழுங்கா போகணும், ஒரு இடத்துல நிற்கணும்னா பிரேக் பிடிக்கணும்ல, அதுக்கு கால் இருக்கணும்ல, இந்த மாதிரி கடைக்குள்ள வந்து வம்பு பண்ண காலே இல்லாம ஆக்கிடுவேன், ஒழுங்கா இங்கிருந்து வெளியில போ அப்படின்னு துரத்தி விடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த கண்மணி வந்துட்டு நேரா வெளியில போயிட்டு அந்த டிரைவர் கிட்ட வந்து அந்த மாறன் உங்ககிட்ட என்ன பேசிட்டு இருந்தான் அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இல்லையே, அவன் ஏதோ ஒரு மாதிரி தான் பேசினான், என்ன பேசினான், அவன் என்னை பத்தி ஏதாவது பேசினானா, நான் ரெக்கமெண்ட் பண்ணி சேர்த்து விட்டதுனால உங்ககிட்ட வம்பு பண்ணானா அப்படின்னு கேட்க, அவங்க பண்ண விஷயத்த மறைச்சிட்டு உடனே அந்த டிரைவரும் ஆமாங்க மேடம், உங்களை பற்றி தான் வந்து அவர் ரொம்ப மோசமாக வந்து பேசினாரு, என்ன திட்டினது கூட நான் பெருசாக எடுத்துக்கல, நீங்கள் சேர்த்து விட்டீங்க அப்படின்றதுனால நீ எல்லாம் கடைக்குள்ளவே வரக்கூடாது, வெளியில போ அப்படின்னு சொல்லிட்டாரு.
இது மாதிரி கண்மணி மேடம் தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க என்ன ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா அவங்களுக்கு, அவங்க சொன்னால் நீ கடைக்குள்ளெல்லாம் வந்துருவியா, நீ எல்லாம் கடைக்குள்ளவே வரக்கூடாது, வெளியில தான் நிற்கணும் அப்படின்னு ரொம்ப மோசமாக பேசிட்டாங்க. உங்களை பற்றி தான் ரொம்ப பேசினார் அவர், உங்கள் மேலே தான் அவ்வளோ கோவமாக இருக்காரு அப்படின்னு சொன்னதுமே கண்மணி வந்துட்டு ஓஹோ நீ அந்த அளவுக்கு வந்துட்டியா, அவன் என்ன சொல்றது, நீங்கள் வாங்க கடைக்கு அப்படின்னு சொல்லி அந்த டிரைவர் வந்து கூட கூட்டிட்டு கடைக்குள்ளே வந்து போகிறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.